உண்டாக்குனவர் உண்டாக்குன நிலைமைக்கு திரும்ப கொண்டு வரணும்னு பார்க்கிறார் எல்லாத்தையும். வெறும் பாவத்தை மன்னிக்கணும்னு பார்க்கல. இது முதல் ஸ்டெப், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இவனையும் பூமியும் எல்லாத்தையும் பழைய நிலை கொண்டு வரணும். சாகாத அழியாத சரீரத்தை கொடுத்து ஒரு நல்ல பூமியாக எப்படி அவர் உண்டாக்குனாரோ அப்படிப்பட்ட பூமியா உண்டாக்கி கடைசியில புதிய வானம் புதிய பூமின்னு சொல்லி அந்த பரலோகமே வந்து பூமியில வந்து இறங்கி பூமியும் பரலோகம் ஒன்றென்று இந்த பூமியிலே நாம் நித்திய நித்தியமாய் தேவனோடு கூட வாழப் போகிறோம் என்று வேதம் அப்படி சொல்லுகிறது. பரலோகம் பூமியும் ஒன்னா வந்து இணைஞ்சிரும். பூமியே பரலோகம் மாதிரி ஆயிடும், ரெண்டும் ஒன்னா ஆயிடும். அங்கே நித்திய நித்தியமாக வாழும். அப்போ எது பஸ் ஸ்டாண்டு? பரலோகம் தான் பஸ் ஸ்டாண்டு. செத்த பிறகு கொஞ்ச நாளைக்கு போயிட்டு அங்கே வெயிட்டிங்கில் இருக்கிறோம். எதுக்கு? புதிய சரீரத்தை அடையிறதுக்கு, எல்லாம் புதுப்பிக்கப்படுறதுக்கு, எல்லாம் பழைய நிலையில திரும்புறதுக்கு. கிறிஸ்து திரும்ப வந்து ராஜாவாக இந்த உலகத்தில் வீற்றிருந்து உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் அவருடைய ராஜ்யமாக மாறும்படியாக அந்த பஸ் ஸ்டாண்ட்ல காத்துட்டு இருக்கிறோம். அதுதான் பஸ் ஸ்டாண்டு, இதுதான் பர்மனன்ட். ஹலோ, அதனால தான் இங்கே எப்படி இருக்கோன்றது ரொம்ப முக்கியம். இருக்கீங்களா? இங்கே இருக்கிறத பேஸ் பண்ணி தான் அங்கே நமக்கு பொசிஷன்லாம் தர்றாங்க. அதெல்லாம் பைபிளில் இருக்குது, வாசித்து பார்த்துறீங்களா? அதை அவருடைய கிரியைகள் அவர்களோடு கூட போம். நிறைய கிறிஸ்தவங்களுக்கு என்ன என்ன என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிற நீ? ஆட கடவுளை, பைபிளே வாசிக்கிறதே இல்லையா? கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது, அவர்கள் தங்கள் பிரயாசங்கள் விட்டு ஒழிந்து இளைப்பாறுவார்கள், அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட போம். நான் எடுத்துட்டு போக போறேங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு போக போறேன். ஹலோ, எனக்கு கொடுத்திருக்கிற நேரம், எனக்கு கொடுத்திருக்கிற தாளந்துகள், எனக்கு கொடுத்திருக்கிற கிருபை, எனக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஆதாரங்கள் எத்தனையும் வச்சு கடவுளுக்காக செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சு என்னுடைய நற்கிரியில எடுத்துட்டு போக போறேன். இதன் அடிப்படையில் தான் என்னுடைய நித்திய வாழ்க்கை அமைய போகிறது. எனக்கு பொசிஷன் கொடுக்கப்பட போகிறது, எனக்கு எல்லாம் கொடுக்கப்பட போகிறது. இப்படி தான் வேதவசனம் போதிக்கிறது. இருக்கிறீங்களா? எத்தனை பேர் இருக்கிறீங்க? சிலருக்கு ஏமாற்றம், என்னய்யா இங்கேருந்து போயிடுவோன்னு நினச்சேன், கடைசியில் கடைசியில் இங்கேயே கொண்டாடி திரும்ப, அவ்வளோதானா, மெட்ராஸ் தானா? அதுக்கு தான் இப்போவே வீட்டை பரலோகம் மாதிரி ஆக்குன்றாரு. இப்பவே கொஞ்சம் ஒரு குட்டி பரலோகம் மாதிரி ஆக்கு, இப்பவே சர்ச்சை ஒரு நல்ல பரலோகம் மாதிரி ஆக்கு, இப்பவே உங்க ஊரையும் உங்க சமுதாயத்தையும் ஒரு குட்டி பரலோகம் மாதிரி ஆக்கு. எனக்கு விளங்குது, ஒன்றும் பர்ஃபெக்ட் ஆக முடியாது, ஏன்னா பாவ உலகம் தான், சில இம்பர்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது இந்த பாவ உலகத்தில். இதெல்லாம் அவர் வந்த பிறகு எல்லாத்தையும் புதுப்பிச்சு பழைய நிலை கொண்டு வந்தால் தான் பர்ஃபெக்ட் ஆகும். ஆனால் அது வரைக்கும் ஒரு குட்டி அளவு.